வரி செலுத்தாமல் உள்ள இருநூறு பேரின் பெயர் பட்டியல் தொடர்பிலான தகவலையும் ஜனாதிபதி இங்கு வெளிப்படுத்தினார்.
ලංකාවේ ප්‍රධාන ලෙස බදු
இலங்கையில் வரி ஏய்ப்பு செய்த பிரதான இருநூறு பேரின் பட்டியல் என்னிடம் இருக்கின்றது. அச்சப்பட தேவையில்லை. இங்கிருக்கும் எவருடைய பெயரும் அதில் இல்லை. ஒட்டுமொத்தமாக பார்த்தால் நூறு முதல் நூற்றி ஐம்பது பில்லியன் ரூபாய் வரையிலான வரி செலுத்தப்படாமல் உள்ளது. அதனை அறவிட வேண்டும். இரு அரச வங்கிகளை ஏமாற்றிய குழுக்களும் உள்ளன. நான் இதில் பிரதான ஐம்பது பேரை அழைத்தேன். அதில் அரசியல்வாதிகளும் இருக்கின்றார்கள், மிக நெருங்கிய வர்த்தகர்களும் இருக்கின்றார்கள். நீங்கள் கண்டெய்னர் கதையை கூறுகின்றீர்கள். தோழர் பிமல் ரத்நாயக்க கண்டெய்னர் களவாடுவார் என நினைக்கிறீர்களா? என்ன கூறுகின்றீர்கள்? குறைந்தது ஒருவருடைய அரசியல் என்ன, அவர் எதற்காக பணியாற்றி இருக்கின்றார் என்று எண்ணி பாருங்கள். நான் நிதியமைச்சினூடாக குழு ஒன்றை அமைத்தேன். அந்த அறிக்கை கிடைத்தது. அதனை சிஐடிக்கு வழங்கியுள்ளேன். குற்றமளித்திருந்தால் யார் என்று நாம் பார்ப்பதில்லை. ஆனால் நடந்தது இது முதல் முறை அல்ல, பதிமூன்று முறை நடந்துள்ளது. ஆனால் நீங்கள் பதிமூன்றாவதை பிடித்துக் கொண்டீர்கள். பனிரெண்டாவதை பிடித்தால் அதில் நீங்களும் இருப்பீர்கள். இதுதான் உண்மை.
ඇයි දොළොස් වෙනි එක අල්ලගෙන එක තමුන්නාන්සලත් ඉන්නවා. මේක ඇත්ත කතාව.
நாட்டுக்குள் நம்பிக்கையற்ற தன்மையை ஏற்படுத்துவதற்கு சூழ்ச்சியான செயல்பாடுகளை மேற்கொள்ள வேண்டாம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சகல தரப்பிடமும் கோரிக்கை விடுத்தார்.
අපේ රට අපි හදනවා රටක් නීතිය ළඟා වෙන්න බැරි.
எமது நாட்டில் ஒரு சம்பிரதாயம் உள்ளது. யார் வந்தாலும் இவர் மீது கை வைக்க மாட்டார்கள் என்று கூறுவார்கள். நடப்பதை பொறுத்திருந்து பாருங்கள். யாரையும் பழிவாங்கும் எண்ணம் கிடையாது. மீண்டும் சட்டத்தின் ஆட்சி மீதான நம்பிக்கையை ஏற்படுத்த வேண்டும். ஆனால் அவ்வாறு செய்யும் போது ஒருபோதும் எங்கள் பாதுகாப்பு எல்லையை தாண்டி சட்டம் பாயாது என்று எண்ணிக்கொண்டிருந்தவர்களை சட்டம் தேடிச் செல்லும். அண்மையில் கடற்படை தளபதி ஒருவர் கைது செய்யப்பட்டார். அதில் ஊடக சந்திப்பொன்றை நடாத்தி டயஸ்போராவின் நோக்கத்திற்காக அவர் கைது செய்யப்பட்டதாக கூறினார்கள். ஆனால் அது நீதிமன்றம் வழங்கிய உத்தரவு. யாரையும் மகிழ்விக்க வேண்டிய தேவை எமக்கில்லை. நாம் இந்த நாட்டின் tamil, sinhala, முஸ்லிம் என சகல மக்களையும் மகிழ்விப்போம். அதுதான் இந்த அரசாங்கம். இன்று குற்றவாளிகள் சட்டம் தம்மை நெருங்கி வருவதை உணர்கின்றார்கள். தமக்கருகில் சட்டம் வருவதற்கு முன்னர் நாட்டுக்குள் நம்பிக்கையற்ற தன்மையை ஏற்படுத்தி இந்த அரசாங்கத்தை வீழ்ச்சியடைய செய்ய வேண்டும். அப்படி செய்தால் என்னவாகும்? சட்டத்தை அமுல்படுத்தும் அதிகாரிகள் ஓரளவு பின்னடைவை சந்திப்பார்கள். அவ்வாறு நடந்த வரலாறும் உள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அரசாங்கம் வந்து கோட்டாபய ராஜபக்ஷ குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் எழுநூறு பேருக்கு வெளிநாட்டு பயண தடை விதித்தார். காரணம், தமது அரசுக்கு எதிராக விசாரணை செய்வார்கள் என்ற பயம். போலீஸ் அதிகாரி நிசாந்த சில்வா தப்பிச் சென்று தனது உயிரை காத்துக் கொண்டார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளர் ஷானி அபேசேகர பதினோரு மாதங்கள் சிறையில் இருந்தார். நியாயமான விசாரணை செய்தமையே அவர் மீதான குற்றச்சாட்டாக இருந்தது. எனினும் நாம் எமது அதிகாரிகளுக்கு தலைமைத்துவத்தையும் தைரியத்தையும் வழங்கியுள்ளோம். எந்த நிலையிலும் நாம் பாதுகாப்போம். ஆனால் அரசாங்கம் இன்று விழும் நாளை விழும் என்று அச்சத்தை ஏற்படுத்த முனைகின்றார்கள். அப்படி அரசாங்கம் வீழ்ச்சியடைய எந்த சாதகமான நிலைமையும் கிடையாது. உங்களை நோக்கி சட்டம் பாயும் போது நாட்டில் குழப்பங்களை ஏற்படுத்த நீங்கள் முயன்றால் அதற்கும் நாம் முகம் கொடுக்க தயார். ஒரு சம்பவம் உள்ளது. கிரிபத்கொடையில் நாம் டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கி ஒன்றை கைப்பற்றினோம். அது தொடர்பில் விசாரணை செய்த போது வவுனியாவில் எண்பது கைக்குண்டுகள் கைப்பற்றப்பட்டன. அவை அனைத்தையும் கொழும்புக்கு கொண்டு வர திட்டமிட்டிருக்கின்றார்கள். என்ன செய்ய நினைக்கிறீர்கள்? யாராவது எங்கேயும் சூழ்ச்சி செய்ய முயன்றால், அதாவது பாதாள குழுக்களாக இருக்கலாம், அல்லது தோல்வியடைந்த குழுவாக இருக்கலாம், அரசியல் சூழ்ச்சியில் ஈடுபடுகின்றவர்களாக இருக்கலாம். இந்த சீரான பாதையில் நாட்டை கொண்டு செல்லும் இந்த பயணத்தில் எந்த சூழ்ச்சியாளர்களுக்கும் இடமளிக்கப் போவதில்லை.
சட்டம் போதாது என்றால் சட்டத்தை இயற்றுவோம்.
රට ගොඩ ගන්න ඕන. ඒ අනිත් ආණ්ඩු කුමන්ත්‍රණ වලට අල්ලන්න පුළුවන්.
இந்த நாட்டை கட்டி எழுப்ப வேண்டும்.
හැබැයි කිසි කෙනෙක් කොතන කොහේ ඉඳගෙන රාජ්‍යයට එරෙහිව කුමන්ත්‍රණ කරන්න ලෑස්ති නම් ඒ කුමන්ත්‍රණ නම් පරාජයට පත් කිරීම සඳහා ගත හැකි හැම පියවරක්ම ගන්නවා.